வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு ஆர் சி பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Rama நவமியை முன்னிட்டு தமிழகத்தின் பதினோரு மாவட்டங்கள் வழியாக யாத்திரை செல்ல அனுமதி மறுத்துள்ள சென்னை உயர்நீதிமன்றம் ஏதாவது ஒரு மாவட்டத்தில் யாத்திரை செல்ல அனுமதி வழங்கி உத்தரவிட்டுள்ளது. ராமநவமியை முன்னிட்டு ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை மலப்புரம் வண்டூரிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை வரை யாத்திரை செல்ல அனுமதி கோரி கேரளாவை சேர்ந்த ஸ்ரீ ஆஞ்சநேயம் அறக்கட்டளையின் ஒருங்கிணைப்பாளரான திலீப் நம்பியார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்துள்ளார். அந்த மனுவில் தமிழகத்தின் நீலகிரி, கோவை, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை உள்ளிட்ட மாவட்டங்கள் வழியாக சென்று கன்னியாகுமரியில் யாத்திரை செல்ல அனுமதி கோரிய விண்ணப்பித்ததை சட்டம் ஒழுங்கை காரணம் காட்டி காவல்துறை நிராகரித்துள்ளது என தெரிவித்திருந்தார். இந்த மனு நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. தமிழக அரசு தரப்பில் இந்த யாத்திரைக்கு அரசு எதிராக இல்லை, சென்ற இரண்டு ஆண்டுகளாக யாத்திரைக்கு அனுமதி வழங்கப்பட்டது, தேர்தல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் காரணமாகவே இந்த முறை அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. சென்ற முறை ஒரு மாவட்டத்தில் மட்டுமே யாத்திரை நடத்தப்பட்ட நிலையில் இந்த முறை பதினோரு மாவட்டங்களில் யாத்திரைக்கு அனுமதி கோரப்பட்டுள்ளது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து பதினோரு மாவட்டங்களில் யாத்திரை செல்ல அனுமதி மறுத்தது நியாயமானது என தெரிவித்த நீதிபதி ஏதாவது ஒரு மாவட்டத்தில் யாத்திரை நடத்தி கொள்ளலாம் என கூறினார். மனுதாரர் தரப்பில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் யாத்திரை செல்ல அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. இதையடுத்து நீதிபதி கன்னியாகுமரியில் யாத்திரை செல்ல அனுமதிக்க கோரி விண்ணப்பிக்க மனுதாரருக்கு உத்தரவிட்டார். அந்த விண்ணப்பத்தை பரிசீலித்து இரண்டு நாட்களில் முடிவெடுக்க காவல்துறைக்கு உத்தரவிட்டு வழக்கை முடித்து வைத்தார்.